Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். காதல் வாழ்க்கை முதற்கொண்டு எல்லா விஷயங்களும் கவர் பண்ணலாங்க. அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையுமே சொல்ல போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஆனால் பெல் பட்டன் ஆல் பட்டன் நிறைய பேர் அழுத்தாம இருக்கீங்க நண்பர்களே. நீங்க ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போதான் உங்களுக்கு சுட சுட நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய தகவல் வந்துகிட்டே இருக்கும். நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய வீடியோவில் ஆன் டைம்ல நீங்க பெற முடியும் நண்பர்களே. இப்பொழுது நமது வீடியோஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கிறது. ஸோ அதை நீங்கள் தெரிந்துக்கிறதுக்கு சீக்கிரமாகவே நீங்கள் வந்து பார்க்கறதுக்கு கண்டிப்பாக பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 30ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 14ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு பிரதோஷ தினங்க. சிவன் வழிபாடு மிகச்சிறந்த நன்மைகளை தரும். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினமும் நாளை தினமும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. இந்த மாதிரியான சந்திராஷ்டம தினத்துல முக்கியமான சில விஷயங்களை நீங்க கவனிச்சே ஆகணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கை வந்து மிக மிக சிறப்பாக மாறும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வீட்டு பெரியவர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய பண உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே இன்னைக்கு அமையுது நண்பர்களே. ஆனாலும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னா 4 விஷயங்கள் செய்யணுங்க. இன்றைய தினம் முதலாவதாக நீங்கள் வந்து பணத்தை ரொம்ப ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ணணும். முக்கியமான செலவுகளை செய்வதற்கு மட்டும் பணத்தை வெளியிடுங்க. மற்ற செலவுகளை தள்ளி போறது நல்லது நண்பர்களே. முடிந்த அளவுக்கு பணத்தை வெளியவே எடுக்காதீங்க நண்பர்களே. ரெண்டாவது, கோபம் வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் கோபப்பட்டு தகராறு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பகைவர்களுடைய எண்ணிக்கை வந்து பட்டியல் வந்து நீண்டுவிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மோசமான சூழ்நிலை ஏற்படுத்தி விடுங்கிறதுனால ஒரு நிமிட கோபம் தான் வந்து போகுங்க. அது உங்க வாழ்க்கையில தவறான முடிவுகளை ஏற்படுத்தி விடுங்கிறதுனால நீங்கள் வந்து பின்விளைவுகளை நீங்கள் யோசித்து நிதானித்து முன்கோபமின்றி செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதன் பிறகு நீங்கள் வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லைங்க. எனவே கோபத்தை முதல்லயே நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க நண்பர்களே. பணத்தை ரொம்ப சிக்கனமா நீங்க ஹேண்டில் பண்ணிக்கோங்க. பணத்தை வந்து ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் காத்திருக்காங்க. உங்களுடைய பணத்தை வந்து யாரை நம்பி நீங்க கொடுக்காதீங்க. முதலீடுகள் எதுவுமே செய்யாம இருக்கிறது தான் இப்பொழுது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இந்த சந்திராஷ்டம நேரத்துல முதலீடுகள் நீங்கள் புதிதாக எதுவும் செய்ய வேண்டாம். பணத்தை ஏமாத்தி 1 ரூபா கொடுத்தா 1 கோடி ரூபா தரேன்னு கூட பெரிய பெரிய ஆஃபர்ல உங்க கண்ணு முன்னாடி காட்டி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ நீங்க கவனமா இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பெறணும் அப்படின்னா உங்க குழந்தைகளுக்கு நீங்கள் அதிகமான ஆதரவு தர வேண்டியது அவசியம் நண்பர்களே.
மிக முக்கியமாக இதை நீங்கள் கவனித்தே ஆகணுங்க. மேலும் உங்க பேச்சுக்கள், மூன்றாவதாக உங்களது பேச்சுக்கள் வந்து ரொம்ப ரொம்ப கனிவாக இன்றைய தினம் இருக்கணும். யாரையும் வந்து மனசை ஹர்ட் பண்ற மாதிரி கேலி கிண்டல் செய்யறது போன்றவற்றை நீங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க. இன்றைய தினம் உங்க பேச்சுக்கள்ல கண்டிப்பாக மதிப்பு இருக்கணும் நண்பர்களே. தேவையில்லாத தகாத வார்த்தைகளை இன்றைய தினம் பேச வேண்டாம். முடிந்த அளவுக்கு கனிவாக பேசுங்க. அப்படி ரொம்ப முடியலையா அமைதியா இருந்தது நல்லது நண்பர்களே. ஈவன் சோசியல் வலைத்தளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் கூட உங்கள் கருத்துக்களை நீங்கள் வந்து தெரிவிக்காதீங்க. எங்கே நீங்கள் வந்து கருத்துக்களை தெரிவிக்கணும்னு யோசிச்சாலும் நீங்கள் வந்து அது தேவைதானா அப்படின்றத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பேசுறது தான் நல்லது. அவசரப்படாமல் நிதானித்து பேசினா கண்டிப்பாக உங்களுக்கு பேச்சுகள் மூலமாக சில சங்கடங்களை நீங்கள் தவிர்க்க முடியும் நண்பர்களே. மேலும் நேர மேலாண்மை ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்களுக்கு நேரத்துடைய மதிப்பை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட்டால் நல்லது. நேர மேலாண்மையுடன் அனைத்து காரியங்களும் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஆனால் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுடைய வழக்கமான வேலைகளை நீங்கள் எப்பொழுதும் போல இன்றைய தினம் தொடர்ந்து செய்யலாம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் யார் நம்பியும் எதுக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்கறது போன்றவற்றை செய்யக்கூடாதுங்க. ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. புதிதாக ஏதாவது சைன் பண்றீங்க அப்படின்னா கான்ட்ராக்ட்ல இன்னைக்கு படிச்சு பார்த்து கண்டிப்பாக சைன் பண்ணுங்க. அவசரப்பட்டு சைன் பண்ணக்கூடாது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தணும் அப்படின்னா நீங்க அமைதியாக மற்றவங்க பேசுறதை அப்சர்வ் பண்ணிக்கிறது நல்லது. கடைசியாக நீங்க வந்து மனசுல வந்து தேவையில்லாத பயத்தை வந்து வச்சுக்க கூடாதுங்க. சில பிரமையான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். சில விஷயங்கள் நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஆனா அது நடந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கும் அதன் மூலமாக சில பாதிப்புகள் ஏற்பட்ட ஒரு ஃபீலிங்கும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ நீங்க வந்து பயப்படாம உங்க வேலைகளை செய்யுங்க. புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. ஆனா வழக்கமான வேலைகளை எப்போதும் போல தொடர்ந்து செய்யுங்கள். மகிழ்ச்சி தரக்கூடிய செயல்பாடுகளில் நீங்க அதிகமாக ஈடுபடுங்க. தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் செய்யலாம். சோம்பேறித்தனத்தை அறவே ஒழிச்சிருங்க நண்பர்களே. கண்டிப்பாக நீங்கள் அனைத்து வேலைகளையும் தாமதம் இல்லாமல் செய்வதற்கு, நேர மேலாண்மையுடன் செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மன அமைதி ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அதற்காக நீங்கள் வந்து கொஞ்சம் காலார நடக்கலாம். ஆனால் உங்களது உடைமைகள் மீது ரொம்ப கவனமா இருக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உடைமைகள் வந்து திருடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையிலும் சரி, உங்கள் காதல் வாழ்க்கையிலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக உங்களது மனம் கவர்ந்தவருக்கு உதவி செய்யுங்கள். உங்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக சில சங்கடங்களை தவிர்க்க முடியும். உங்களுக்கு உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாங்க. எந்தெந்த உணவுகள்லாம் உங்களுக்கு வந்து துரித உணவுகளாகட்டும் அல்லது ஸ்பைசியான சில உணவுகளாகட்டும் உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு தெரிஞ்சதுன்னா அதை நீங்கள் தவிர்த்து விடுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வெளியில சாப்பிடாதீங்க. நீங்களே வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் குழந்தைகளுக்கு ஆதரவு கொடுங்க. குழந்தைகளை இந்த தினம் கண்டிக்க வேண்டாம். நீங்கள் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்து அவர்களை சிறப்பாக பராமரிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. மற்றபடி உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவே இன்னைக்கு அமையும். பெரியோர்கள் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைகிறது நண்பர்களே. கருத்துக்களை தெரிவிக்கும் போது ரொம்ப கவனமா இருக்கணும். இன்றைய தினம் நாளை தினம் ரெண்டு நாளுமே நீங்க வந்து கவனமா இருந்தீங்கன்னா சூப்பரான ஒரு நாளாக அமையும். நீங்கள் கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. மகிழ்ச்சியாக ஸ்மூத்தான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரௌன் கலர் மற்றும் கிரே கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து லக்கேஸ் கலராக அமையுங்க. எனவே ரெண்டு நிறத்தையுமே இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தலாம் நண்பர்களே. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்டம் தரும் நம்பர் எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 8, 8ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்தலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது நமது ரிஷபராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் விவேகமாக செயல்படணுங்க. வேகம் தேவையில்லை. 10 இடத்துல 10 வேலை செய்ய வேண்டிய இடத்துல வந்து 4 வேலை செய்தாலும் சரி, விவேகமாக நிதானித்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டுங்க. அதன் மூலமாக தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துறது நல்லது. அவசரப்பட்டு முந்திரி கொட்டை மாதிரி உங்கள் கருத்துக்களை சொல்லிடக்கூடாதுங்க. கவனமா இருங்க. நம்பிக்கை உங்களுக்கு மேம்படுவதற்கு நீங்கள் விவேகமாக செயல்பட்டால் வெற்றிகள் உண்டுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு விமர்சனங்கள் உங்கள் மீது நிறைய வரலாம். தேவையில்லாத விமர்சனங்கள் உங்கள் அலுவலக பணிகள் உங்கள் மீது வந்து விழுந்தாலும் அதை நீங்கள் கண்டிப்பாக சரி செய்து விட முடியும். எனவே அமைதியாக இருங்க. திடீர்னு செலவுகள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. இந்த தினம் விமர்சனங்கள் தோன்றி மறையக்கூடிய ஒரு நாளுங்க. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்க குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். ஆனால் குழந்தைகள்கிட்ட ரொம்ப கண்டிப்பா இருக்காதீங்க. குழந்தைகளிடம் வேண்டியதை செய்து கொடுத்து கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கிறது நல்லது. நண்பர்களை பற்றி நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவங்களை பற்றி தேவையில்லாத கருத்துக்களை நீங்கள் வெளியிடுவது, கேலி கிண்டல் பண்றதை தவிர்த்து விடுவது நல்லது. விவேகமாக செயல்படுங்க. மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.